ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மேகஸ்ரீ பேசுகிறேன். இன்னைக்கு இன்னைக்கு நாம் ஒரு மைக்கு வாங்கியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, மைக்கு வந்து இருபது அடி நீளம் இருக்குது. அது இப்போ நாம் பிரித்து பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பவுச்சுக்குள்ளே வச்சுருக்காங்க. இதுதான் வந்து மைக்கு. வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து பஞ்சு. இதுதான் வந்து கிளிப்பு. செல்லு வந்து இதுக்குள்ளே போடணும். இனி அடுத்தது இதுக்குள்ளே செல் போட்டு பார்க்கலாம். செல் போட்டாச்சு. செல் போட்டதுக்கப்புறம் டைப் பண்ணிக்கலாம். கேமராக்கும் கேமராக்கும் ஃபோனுக்கும் தனியாக இது பட்டன் இருக்குது. பஞ்சு போட்டாச்சு, கிளிப்பு மாட்டியாச்சு. இனி அது செக் பண்ணி பார்க்கலாம். மைக் வந்து கேமரா கேமரா இருந்து இருபது அடி தூரத்தில் இருக்குது. மைக் வந்து அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.